இப்போ பார்த்தீங்கன்னா இவன் ஒர்க்கு போயிடுவான் என்னை விட்டு போட்டு. இப்போ நான் வந்துட்டு இங்கே எனக்கு லோக்கல் ட்ரெயின் சொல்லுவானாமா, நான் ஏறி போய் அப்புறம் அவனுக்கு ட்ரெயின் ஏற்றி விட்டு போ.
சரி வா, இங்கே வா, இங்கே இங்கே.
எனக்கு ட்ரெயினே ஏறி 7 வருஷம் ஆச்சுன்னு, இதில் வேற என்னை வந்துட்டு ட்ரெயின் நீயே தனியாக ஏறி போன்ட்ட. மூவாய் வந்துட்டு இருக்கு. இதுக்கு நம்ம வழி தெரியலனாலும் போய்க்கலாம் போல. பார்த்தா எல்லாம் ஜாலியாக தான் இருக்க மாதிரி இருக்கு. ஸ்டோரி எல்லாம் பிள்ளைங்க உடைக்கிறீங்க, ஜாலியா ஜாலியா சாப்பிட்ற மாதிரி போட்டோ வைக்கிறீங்க, அங்க போறீங்க இங்க போறீங்க, பீச்சுக்கு அப்படிலாம் விளையாடுறீங்க.
ஜாலியாக தான் மாமா இருக்கும்.
மக்களே, welcome to Monu world. நான் உங்க மோகன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா சென்னை போக போறோங்க. ஹரி தான் வந்து கூட்டிட்டு போக போறான். இது வந்துட்டு பிளானே இல்லை, திடீர் பிளான் தான். நான் பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் தான் வருவானாட்டிருக்கு. அதுக்கப்புறம் போயிட்டு அங்கே வந்துட்டு ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் ட்ரை பண்ணலாம். அடுத்து வந்து இவனுங்களாம் ஒர்க் போறானுங்க. இவனுங்களாட்டம் அங்கெல்லாம் போய் தங்கி நான் ஒர்க் பண்ணதே இல்லை. அது மாதிரி தங்கி எங்கேயுமே ஒர்க் பண்ணதே இல்லை, வீட்டை விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு. சரி இவனுங்க அங்கே கரெக்டாக போய் சென்னையில் போயிட்டு போயிட்டு வருவானுங்களா, சரி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கரெக்டாக வந்திருந்தா சரின்னு சொல்லி பிளான் பண்ணி போயாச்சு. இப்போ அப்புறம் என்ன ட்ரெயினில் போக போகிறோம்?
இப்போ வந்து கோயம்புத்தூர்லேருந்து வருது சென்னை இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்.
ஓகே.
ஓகேவா?
ஆ ம் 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 கரெக்டாக பாருங்கள் நம்ம எங்கே இருக்குன்ட்டு.
அதில் போகிறோம். மதியானம் ஒரு 1 மணிக்கு போயிடுவோம். போயிட்டு
erode ஜங்ஷனில் இருக்கோம். எத்தனை மணிக்கும்?
7:50க்கு ட்ரெயின் வரும்.
7:50க்கு போயிருமா?
இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது? 5 நிமிஷம் தான் இருக்குது, சீக்கிரமாக போகணும்.
நம்ம ஊர் பசங்க மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க அங்கே?
அங்கே நான் கௌதம் 5 பேர்.
5 பேர் இருக்காங்க. சரி அங்கே போய் ரூம்ல எப்படி இருக்கு, ஃபுட்டு இவனு என்ன எப்படி இருக்கானுங்க, அதை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி அதையும் வந்திருக்கேன்.
Chennai இதுக்கு முன்னாடி வந்திருக்கியா?
ஆனால் இப்படி ட்ரெயின்ல போனதில்லை. அதுவும் இல்லாமல் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா நான் போய் ஒரு 9 வருஷம் ஆச்சுங்க. ஆமாண்ணா, பஸ்ஸில் போகிறத அப்புறம் பைக்கில் போகிறதோட சரி, ட்ரெயினில் போய் அதான் போயே 9 வருஷம் ஆச்சு.
அதெல்லாம் மாதம் 4 தடவை போயிட்டு வந்துட்டு இருக்கேன்டா.
சரி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று பண்ணணும், அப்படியே வந்துட்டு வீடியோவும் போட்டலாம் தான். ஓகேங்க, போயிட்டு மிச்சதெல்லாம் அங்கே பார்க்கலாம். போகிற
ஆக்சுவலாக இவன் வந்து நமக்கு தெரியவே தெரியாது, இல்லைன்னா டிக்கெட் புக் பண்ணியிருக்கலாம். அடுத்த நாள் முன்னாடி இப்போ அண்ட்ரஸ் உட்காந்து போகணும்.
ஆமாம் இப்போ
உட்கார லக்கேஜ் இதெல்லாம் பேசாத பையா. ஏன்னா அன்ரிசர்வ்டு, நீ ரிசர்வ் பண்ணிருக்கியா?
சரி பார்க்கலாம். கேட்டால் சேலத்தில் இறங்கிடுவாங்க, அங்கே உட்கார வைக்கிறேங்கிறியா என்னன்னு தெரியல. சரி குட்டி குட்டி கிளிப்பாக ஆட் பண்ணிட்டு அங்கே போய் அவனுக்கு ரூமு சென்னையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கே புதுசாக தெரியுதுடே.
ஆ, இதுக்குள்ள வந்திருக்கே நீ?
ஆமாம், உண்மையே வந்திருக்கேன். ஒரே ஒரு டைமும் 2 டைமும் வந்திருக்கேன். அதுவும் இல்லாம ஹரி சாப்பாடு கட்டி கொண்டாந்துருக்காங்க. என்னடா சாப்பாடு கொண்டாந்து?
வீட்டுல இருந்து சோறு கட்டி ஏத்தாந்துக்கிறான். லஞ்ச் டைம்ல ஆளுக்கு ஒரு உருண்டை வாயில போட்டுக்கின்னு வேலையை ஆரம்பிச்சு.
புளிசோறு.
புளி சோறா? ஏன்டா இப்படி பண்ணி மானத்தை வாங்குறீங்க?
இல்ல இல்லடா, புளிக்குழம்பான
புளி குழம்பா? முட்டையா? முட்டை வச்சா?
முட்டை வச்சு புளிக்குழம்பு.
முட்டத்துக்கு புளி குழம்பாமாங்க. அது உங்க பெரியமா வச்சு கொடுத்துட்டாங்களா?
ஆமா, நான் கேட்க மாட்டேன் எப்பயுமே.
சரி சரி.
இந்த ட்ரெயினுக்கு போறேன்னா கொடுத்து விட்டுருவாங்க, நானும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் டான் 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 டான். கரெக்டா வேற ஏறி போகணும். பேக் பேக் குமார் அண்ணாட்ட போயிட்டு இருக்கோம். எப்படி போயிட்டு இருக்கு பாரு. சரி அங்க பார்த்து இறங்கலாம். வரட்டா?
இப்போ நல்லா இன்னும் வரல ரயில்.
வரலையா?
இன்சைடு இன்சைடு.
எந்த சைடு?
இது திருப்பதி ட்ரெயின்டா.
எதுடா இதா?
இது திருப்பதி ட்ரெயின், இதுக்கு பின்னாடி தான் வரும்.
இதுக்கு பின்னாடி வருமா? ஓகே. எனக்கு ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுப்பான்னு பார்த்தா கடைசியில சாப்பாடு கட்டி கொண்டாந்துருக்கானாமா. சரி பார்க்கலாம். அவங்க இதுல இடையில வைப்பாங்களா?
இடையிலையா விற்பாங்கடா, ஸ்நாக்ஸ் மட்டும் தான் விற்பாங்க.
ஸ்நாக்ஸ் மட்டும் தான் வைப்பாங்களா? ஹரி எப்படி ஃபன் பண்றான் பாருங்க நம்மள வச்சு. இடம் வேற பிடிக்கணுமாடா? ஏன்டா ஹரி. ஓகே வந்தாச்சு. இடம் பாருங்க தேடிட்டு இருக்கேன். மோனே இடம் மட்டும் இல்லாம இருக்கட்டும். சீட் கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்காது.
கிடைக்காதா? எவ்வளவு நேரம் நின்றுட்டு போகணும்?
சேலம் வரைக்கும்.
அதுக்கப்புறம்
வாய்ப்புகள் இருக்கு கிடைக்க.
கேட்டா வந்துட்டு யார் ராசின்னு சொல்லிடக்கூடாது கடைசியில. பாருங்க தெரியும், முன்னாடியே சொல்லிட்டேன். கேட்டா 10 மணிக்கு சொன்னேன், 11 மணிக்கு சொல்லியிருந்தா நான் டிக்கெட் போட்டிருப்பேன். போனேன் ஓ நின்றுட்டு மட்டும்.
ஏய் நான் எப்பயும் போயிடுவேன் அந்த மாதிரி உட்காந்துட்டு.
அப்படியா? கடைசியில என்ன ஏறி இங்க உட்கார சொல்றாங்க. கிடைக்கும்ல? சரி சமோசா வச்சு வாங்கி கொடுறா.
சமோசாவா? நல்லா இருக்காதுடா.
ஆஹா
இல்லை
சரி பார்க்கலாம். சீட் கிடைக்குதா என்னன்னு தெரியல. இப்படி நின்றுட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன். ஒரு 9 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி கூட்டிட்டு போறான் பாத்தீங்களா? நிக்க வச்சு
முன்னாடியே சொல்லியிருந்தா உன்னை வந்து ஃபர்ஸ்ட் ஏசியில் கூப்பிட்டு போயிருப்பேன்டா.
வந்தே பாரத்ல கூட்டிட்டு போங்க.
வந்தே பாரதில் டிக்கெட் கிடைக்காது.
கிடைக்காதா?
ம்
சரி ஓகே பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உனக்கு போட்டுறேன், மீம்ஸ் போட்டு போட்டுறேன். எங்க கொண்டாந்துட்டு இருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லி.
ஓட்டு அவ்வளோதான் முடிச்சு விட்ருவீங்க.
என்னது
ஓட்டு முடிச்சு விட்ருவீங்க.
எப்படி வந்து உட்காந்து அஸ்வினி பாபியா ஏன்டா அப்படி பண்றீங்க?
5 minutes later.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும். மல்லாக்கு படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலவரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம். கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
ஒண்ணும் இல்ல. ஓகேங்க வந்து லேண்ட் ஆயிட்டோம். வந்து ட்ரெயின் கிளம்பிருச்சு. இவன் இருக்கிறது பெரம்பூராடா, அவனுங்க இருக்கிறது அவங்களுக்கு
அவங்க துரைப்பாக்கம்.
என்னது?
துரைப்பாக்கம்.
துரைப்பாக்கமா? மறுபடியும் இன்னும் அவனுங்க இருக்க ரூமுக்கு போகணும்னா இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கு அவனுங்க இருக்க ரூமுக்கு?
எது?
அவனுங்க இருக்க ரூமுக்கு எவ்வளவு கிலோமீட்டர் போகணும்?
இங்கேருந்து ஒரு எப்படி 40 கிலோமீட்டர் இருக்கும்.
எந்த இப்ப பாத்தீங்கன்னா இவன் ஒர்க் போயிடுவான் என்னை விட்டு போட்டு. இப்ப நான் வந்துட்டு இங்க எனக்கு லோக்கல் ட்ரெயின் சொல்லுவானாமா, நான் ஏறி போய் அப்புறம் அவனோட வீடு
படுபாவிகளா, மோசம் பண்ணிட்டீங்களா? டேய், இவ்வளவுக்கு காரணம் நீதான்டா. உன்னைய டேய்
எடுக்கணும். நீ வரையா இல்லையா?
நீ தாம்பரம் போய் இங்கிருந்து சென்ட்ரல் போகணும்.
ஆ ஆ
சென்ட்ரல் போய் மறுபடியும் இன்னொரு ட்ரெயின் ஏறணும், தாம்பரம் போகணும்.
ஆ ஆ
தாம்பரத்துல இருந்து பஸ் ஏறி மறுபடியும் ஒரு 20 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர் வருமான்னு தெரியல, 15 வரும்.
ஏண்டா எனக்கே வழி தெரியாது, நீ வச்சு.
ஆமாடா,
சரிங்க, சரி போவேன், என்ன பண்றது, இவனை நம்பி என்ன.
இதுக்காக தான் இவ்வளவு நாள் நான் ஒரு ஒரு வருஷமா இருந்திருக்கல, அவனுக்கு ரூமுக்கு இன்னும் போனதே கிடையாது.
ஆமா, போனதே இல்லையா?
ஆமா, சலுப்பா இருக்கும்டா போறது 40 கிலோமீட்டரு, கடுப்பா இருக்கும்.
ஆ சரிங்க, சரி போயிட்டு இவன் ட்ரெயின் வச்சு விட்றாங்கிறான், அப்புறம் அங்கே போயிட்டு பார்க்கலாம். அங்கேயே வந்துட்டு நிறைய பேர் தூங்கிட்டு இருந்தாங்க, அதனால வீடியோ எடுக்க முடியல. என்ன ஊர் வந்துடா நமக்கு இடம் கிடைச்சிச்சு? அது என்ன மொரப்பூரா?
ஆமா, சேலம் தாண்டி.
மொரப்பூரா கரெக்டா? சேலம் தாண்டி ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா சீட்டே கிடைச்சிச்சு. இவன் மேலே ஏறி உட்காந்துட்டா, அப்புறம் நானும் கொஞ்ச நேரம் மேலே ஏறி உட்காந்துருந்தேன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தாம்பரத்துக்கு டிக்கெட் எடுத்தாச்சு. அவ்வளோதான், கிளம்பு போறியாடா? வேலைக்கு போறியாடா?
ஆமாடா, வேணாம் எனக்கு வேணாம்,
ஏய் வா, சாப்பாடு வாங்கி தரவா. ஐய் வாடா.
நாளைக்கு வேணா வாங்கிட்டாடா.
சரி, இதை மட்டும் வந்து சொல்லிட்டு போயிடுவா.
இல்லை,
அங்கே வந்துட்டு வீட்டை விட்டுட்டு வந்துட்டு இங்கே ஒர்க் பண்ணுறது எப்படி இருக்கு? ஹாப்பியாக இருக்கா இல்லை எப்படி இருக்கா சொல்லிடு.
கடுப்பாக தான் இருக்குது உண்மையாலுமே.
கடுப்பாக தான் இருக்கா? ஏன் அங்கே வீட்டு ஃபீல்லாம் வராதா? இங்கே வந்து ஜாலியாக இருக்கலாம், யாரும் கேட்கறதுக்கு ஆள் இருக்காது அப்படிலாம் இருக்காதா?
இப்படி இல்லைடா, கடுப்பாக தான்டா இருக்கும். என்ன டென்ஷனாக இருக்கும்.
ம் வீட்டில் இருக்க மாதிரி இருக்காது.
வீட்டில் இருக்கிறது தான் சொர்க்கம்.
ஆ
நம்ம வீட்டில் இருக்கிறது இங்கே நல்லா இருக்கும். ஒரு ஒரு வாரம் நல்லா இருக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஒரு வாரம் ஒரு 7 நாள் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஊர் ஞாபகம் வந்துடும்.
பழகிருமா?
ஊர் ஞாபகம் வந்துடும்டா, அவ்வளோதான்.
ஊர் ஞாபகம் வந்துருமாடா? அப்படின்னா பழகி இருக்காதா?
ஆமாடா, இல்லடா,
வேற வழியே இல்லை, ஒர்க் செஞ்சாகணும்னு சொல்லிட்டு தான் இப்போ இருக்கிறியா பல்ல கடிச்சிட்டு?
வேற என்ன பண்றது? அப்புறம் இங்க இருக்கு இருந்தாகணும், வேற வழி இல்லைல்ல.
சரிடா, சரி வா, என்னை வந்து ட்ரெயின் ஏற்றிட்டு போ.
சரி வா, இங்க வா, இங்க இங்க
எனக்கு ட்ரெயினே ஏறி 7 வருஷம் ஆச்சுன்னு, இதுல வேற என்னை வந்துட்டு ட்ரெயின் நீயே தனியாக ஏறி போன்ட்ட. சரி ஏறி போவோம், போய் பழகுற, அவ்வளோதான்.
ஓ, போய் பாரு. சென்னை இப்ப எத்தனை வருது?
சென்னையா? 3வது டைம் தான் வரேன்.
ஆனா ட்ரெயின்ல போனதில்ல.
நான் ட்ரெயினில் போனதில்லை. ட்ரெயினில் ஒரே ஒரு டைம் வந்திருக்கேன், ஸ்கூல் படிக்கும்போது.
ஸ்கூல் படிக்கும் அருமைடா.
அதெல்லாம் போயிரும்டா, ஒரு டைம் போனால் தெரிஞ்சுக்கும். லேர்னிங் டைம் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிறேன். பிளாட்ஃபார்ம் 3யா? சரி ஓகே.
இங்க போனா லாஸ்ட் ஸ்டாப்பு, அதில் இறங்கிக்கோ.
ஆ ம் ம் ம்
இறங்கி ஆப்போசிட்ல பூங்கா ஸ்டேஷன் எங்கேன்னு சொன்னாலே அவங்களே சொல்லுவாங்க.
அப்படிங்களா? சரிங்க, உங்கள் பாசத்திற்கு நன்றி.
நானே வந்துடுவேன், லீவ் தர மாட்டாங்க, இல்லைன்னா வந்துடுவேன்.
ஆஹா சரி பரவாயில்ல, நானே போய்க்கிறேன்.
காலையில வந்துடுறேன் 6 மணி 7 மணிக்கு.
ம் வா வா. நைட்டு தான் போகலாம். நான் நைட் எங்கேயோ பிளேஸ் இருக்குது, வீடியோ எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
எத்தனை மணிக்கு?
ஆ தெரில எத்தனை மணிக்குன்னு தெரில.
எத்தனை மணிக்கு?
இப்போ லாஸ்ட்டில் போய் இறங்கிட்டா கொண்டா, அதை நீ எடுத்துகிட்டு போயிடாத, பாசத்தில்
எதை இவ்வளோதான் முடிச்சு விட்ருவாங்க.
முடிச்சு விட்ருவாங்களா? சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
அரே
சரி, நாளைக்கு வர மாதிரி இருந்தால் சொல்லு. டாடா.
வரேன், ஜாலியாக இருக்கு.
ம் இதில் இருக்கிறேன்.
ஏ ஜாலியாக.
பிடிச்சிருவாங்களா? ஏன்டா டிக்கெட் எடுத்துட்டேன்ல, இதுக்கு மேல எதுக்கு என்னைய பிடிக்க? ஃபர்ஸ்ட் கிளாஸா? சரி நான் போயிட்டு வரேன். ம் பாய்.
அம்மா சின்ன வயசுல ஒரு 7 வயசு
ஆ ஆ அதை ஆப் ஏத்திட்டேன்ல.
7 வயசு ஏதோ தோடு வாங்கி கொடுத்துருவேன் எங்க அம்மாக்கு. தங்கத்தை எடுத்து உருக்கிறாங்க.
ஓ ஓகே, கூட்டமா இருக்கு. ஓகேங்க, ட்ரெயின் விட்டு இறங்கியாச்சு. இப்போ சென்ட்ரல்ல இருக்கோமா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருவான்மியூர் போகணும். கரெக்டா பாருங்க, எனக்கு தெரியவே இல்லை, வந்ததே இல்லை. இவன் விட்டுட்டு போயிட்டான். போய்க்கலாம். இதுல போயிட்டு லெஃப்ட் போனா அந்த பூங்கா நகர் ஒன்று இருக்குமாமா, அங்க போயிட்டு பஸ் ஏறணும். அதான் அங்க போர்டு போட்டிருக்காங்க, பூங்கா நகர் அதுல போட்டிருக்காங்க. சரி ஓகே, நான் போயிட்டு பிளேஸ்க்கு போயிட்டு அங்கே போயிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிக்கெட் எடுத்தாச்சு. இங்கே வந்துட்டு பார்க் டவுன் சொல்லிட்டுதா, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேலே வந்துச்சு. இந்த சைடில் பாருங்க, அந்த கூவமாறு அதெல்லாம் போயிட்டு இருக்கு. மேல இருந்து காட்டலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளேயே சரி ட்ரெயின் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இங்கே வந்து நம்ம திருவான்மியூர் போகணுங்க. இங்கேருந்து மறுபடியும் ஒரு 5 ரூபா டிக்கெட்டு. அப்புறம் அங்கே வந்து அவனுங்க பிக்கப் பண்ணிக்குவானுங்க. அது வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அவனுங்க பிக்கப் பண்ணிக்குவானுங்க. ஓகேங்க, நம்ம ட்ரெயின் இந்த சைடு வரும், பார்க்கலாம். ஏறிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு டைம் எப்படி தனியாக போயிட்டு இருக்கும் பாருங்க, என்னமோ தெரிஞ்சவனாட்ட. நம்ம எங்கேயாச்சும் ட்ரெயினில் போகணுன்னா யார் ஹெல்ப்பும் தேவையில்லை. நம்ம எங்கே போகணும்னு கரெக்டாக இது பண்ணிட்டா அது போதும். இந்த வேர் is my train இருக்குல்ல, இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், ட்ரெயின் எங்கே தெரியுதா? அங்கே இருக்குது. நம்ம ஸ்டாப் எங்கே போகணும் அதை பார்த்து அப்படியே இது பண்ணிக்கலாம். நல்லா ஈஸியாக தான் இருக்குது. நல்லா யூஸ் ஆகுது இந்த ஆப்பு. சூப்பராக பாருங்க, ஒவ்வொரு ஸ்டேஷன் போக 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 இது அப்படியே மூவ் ஆகி மூவ் ஆகி மூவ் ஆகி வந்துட்டு இருக்கு. இதுக்கு நம்ம வழி தெரியலனாலும் போய்க்கலாம் போல. பட் எங்கே போறோன்னு மட்டும் கரெக்டாக பிளாட்ஃபார்ம் மட்டும் ஏறி போய்க்கணும். நல்லா இருக்குங்க இந்த ட்ரெயின். அவன் சொன்னா சூப்பரா இருக்குண்டா, இந்த ட்ரெயின் சூப்பரா இருக்கும், நான் வரும்போதெல்லாம் படுத்துட்டு தான் வருவேன்னு சொன்னான். நல்லா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. அந்த ட்ரெயினுக்கு இந்த ட்ரெயினுக்கு கொஞ்சம் நீட்டாவே இருக்கு. படுத்து தூங்கு அப்படிங்கிறியா? படுத்து தூங்கிட்டு ஆல்ரெடி ஸ்டாப்பே தெரியல. படுத்து தூங்கிட்டு அப்புறம் பரட்டான்ட்டு போக வேண்டியதான். இதுல அலாரமும் இருக்கு, அது மாதிரி வச்சுக்கலாம். சரி, நாங்க போயிட்டு காட்டுறேன். ஹரியோட வந்தா எப்படி சம்பவம் இல்லாம இருந்தா எப்படி அதுக்கு பேரு ஹரின்னு அர்த்தம். அவன் கூட எங்க போனாலும் சம்பவம் இருக்கதான் செய்யும் கன்ஃபார்ம். கரெக்டா சம்பவம் பண்ணிட்டு போயிட்டியா? சரி, நான் கூடயே வருவான்னு நினைச்சு எதுவுமே சொல்லவே இல்லை. ட்ரெயின் ஏறினதுக்கு அப்புறம் தான் சொன்னான், அங்க போயிட்டு நீ தனியா போயிருவ, நான் தனியா போயிருவேன், வரட்டாம அப்படின்ட்டு போயிட்டு வந்துட்டு. சரி, அங்க போயிட்டு காட்டுறேன். ஓகேவா? நல்லா இருக்கு, போயிட்டு இருக்கு, சூப்பரா இருக்கு. இப்பதான் சேப்பாக்கம்லாம் பார்த்தேங்க.
ஆமா ஓகேங்க, திருவான்மியூர் வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து வெளியே தான் போகணும். தா அவன் சொல்லிட்டான், ஃபோன் பண்ணி இப்பதான் கால் பண்ணி சொன்னான். அந்த இதை பார்த்தே வந்துட்டேன். இன்னும் வெளியே போய் அதுக்கப்புறம் வந்துட்டு பஸ் நம்பர் சொல்றேன்னா பஸ் நம்பர் பிடிச்சிட்டு அவன் ஆஃபீஸில் இருக்கான். ஆஃபீஸில் போனதுக்கப்புறம் அப்படியே ஆஃபீஸ்ல இருந்து கொண்டாந்து ரூம்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் போயிடுறேன். அப்புறம் ஈவினிங் வரேன்னு சொன்னான். சரி இருங்க வெளியே போகலாம். அவ்வளோதாங்க. திருவான்மியூர்லேருந்து அப்புறம் ஒத்தியம்பேட்டுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஸ்டாப்பு. இங்கே வந்துட்டு டிக்கெட் எடுத்துட்டு பஸ்ஸில் வந்து இறங்கியாச்சு. அவன் வேற எனக்கு காட்ட வேண்டாம்னு சொல்லிட்டான். அதனால நடந்து போயிட்டு இருக்கேன். சரிங்க போயிட்டு ஈவினிங் அவனுக்கு ரூம்லாம் பார்க்கல எப்படி இருக்கானது. அங்கே வந்துட்டு இருக்கியான், காட்ட வேண்டான்ட்டியா? சரி அங்கே போயிட்டு இருங்க காட்டுறேன். நடந்து வந்துட்டு இருக்கான். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் பார்த்தீங்கன்னா ஒர்க் போயிட்டானுங்க. இவன் மட்டும் தான் ரூம்ல இருப்பான்ட்டு இருக்கு, ஒர்க் ஃப்ரம் ஹோம். வந்தாச்சுங்க. இதுக்கு பக்கம் தான் பார்த்தீங்கன்னா, இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அகாடமி இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குல்ல, இந்த வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்தியான்னு ஒரு பாப்பா இருக்காமா, மகிழினின்னு சொல்லிட்டு. வருவானுங்க 2 பேர். என்னடா இப்படி தூங்கிட்டு இருக்கிறியா? நைட் ஷிஃப்டா வச்சுட்டு போத்திட்டானா? ஜானு லேப்டாப்ல வீடியோவா பாக்குற? ஐயோ அம்மா, அவ எங்கடா?
யாரு?
பாரதி எத்தனை மணிக்கு வருவா?
பாரதி ஒரு 5 to 6.
இதான் ரூமா? சாப்பாடெல்லாம் கடையில் சாப்பிட்டுக்கணுமா?
ஆஹா, கீழே.
கீழே மெஸ்ஸா? நல்லா தான் இருக்கு. எத்தனை பேர் தங்கிக்கலாம்?
பைக்
புரியல.
சரி.
6 பேரா? எவ்வளோ வருது?
ஒரு ஆளுக்கு 1700.
எவ்வளோ?
1700.
அவ்வளோடா சாப்பாடோடையா? ஐயோ அவ்வளோ வருதாடா?
கம்மி தான்.
கம்மியா இதோட வச்சா? ஆமாங்க, இப்போ ஒரு செவ்வாழை ஜூஸ் ஒன்று குடித்தோம், 62 ரூபா. பாவி, 5 ரூபா இருந்தாவே செவ்வாழை பழம் வாங்க மாட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா 60 ரூபாங்க செவ்வாழை ஜூஸ். நல்லா இருக்கு, ஓகே, சூப்பராக தான் இருக்கு. ஓகே, அவன் கௌதம் மட்டும் அவன் தான் வந்து பிளான் பண்ணியிருக்கான். ஒரு 2-3 வீடியோஸ், 2, 3 4, 5 வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டக்ட்லாம் இது பண்ணியிருக்கான். அவன் வரட்டும், ஈவினிங் வந்தோடனே காட்டுறேன். ஹரி சிறப்பான சம்பவத்தை செஞ்சு விட்டு பாதியில் விட்டுட்டு போயிட்டான்டா, வரட்டன்ட்டு சொல்லவே இல்லைன்ட்ட. பாதியில வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றியா? சரி நீ ஏறி ட்ரெயின் ஏறி போய்க்க அப்படிங்கிறியா? என்னமோ டவுன் பஸ் ஏறி போற மாதிரி.
அவருக்கு சென்னை அவுட்.
அதான் அங்கிருந்து வரவங்கள படாத வாடு. ஆனா நல்லா இருந்துச்சு ஒரு எக்ஸ்பீரியன்ஸா. ஒரு 7 ஆயிருச்சு, எல்லாருமே வந்து சேர்ந்துட்டானுங்க. அந்த பையன் பாத்தீங்களா அப்படியே எப்படி தூங்கிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு. இந்தாடா மைக் வச்சுட்டு பேசுற, அப்பதான் கேட்கும். இவன் பேர் பாத்தீங்கன்னா ஜானு, அப்புறம் இவன் கௌதம் தெரிஞ்சிருக்கும், அப்புறம் இது கௌதமோட தம்பி பாரதி, அப்புறம் ராகேஷ். ராகேஷ் தான் நம்மளை வந்துட்டு காமிக்காதனா, என்னை காமிக்காதனா, என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் என்னை ஓட்டுவாங்க இல்லையா, சென்னை தோழிகள்.
போட்டலாம் போட்டலாம், கண்டிப்பா போட்டலாம். ஏய் எப்படா இருக்கு இங்க சென்னை லைஃப்? அதான் முக்கியமா கேட்கணும்னு இருந்தேன்.
எப்படி இருக்குன்னா மகா, நம்ம ஊருக்கு அப்படியே வித்தியாசமா தான் இருக்கும்.
ஆ
அதே மாதிரி இங்க என்ன நமக்கு வந்து இங்க எல்லா நேரம் பகல் மாதிரியே தான் இருக்கும், நைட்டு மாதிரியே தெரியாது.
ம்
நானும் ஜானகோட நிறைய நைட் ரைட்ல பைக்ல போவோம்.
ம் ஏய் பாரதி இங்க வாடா, இங்க வந்து உட்காருவா. மைக் இங்க தான் இருக்குங்களா? அப்புறம் வந்துட்டு ஏன்டா பார்த்தா எல்லாம் ஜாலியா தான் இருக்க மாதிரி இருக்கு. ஸ்டோரி எல்லாம் பிள்ளைங்களோட வைக்கிறீங்க, ஜாலியா ஜாலியா சாப்பிட்ற மாதிரி போட்டோ வைக்கிறீங்க.
ஜாலியாக தான் மகா இருக்கும்,
அங்க போறீங்க இங்க போறீங்க, பீச்சுக்கு அப்படிலாம் விளையாடுறீங்க.
ஜாலியாக தான் இருக்கு. இங்க நமக்கு வந்து பெரிய பிரச்சனை இங்கிருந்து ஊருக்கு வந்துட்டு வரதெல்லாம் தான் பெரிய சிரமமா இருக்கும்.
ம்
அங்க ஊருக்கு வந்துட்டோம்னா அங்கிருந்து திருப்பி இங்க வர்றதுக்கு வந்து நமக்கு வந்து மனசே இருக்காது.
வரா இருக்காதா?
அவ்வளவுதான். ஆனா வந்துட்டோம்னா இங்க பழகிரும் நமக்கு.
சாப்பாடெல்லாம் நம்ம ஊர் மாதிரி இருக்குமா?
சாப்பாடுலாம் இருக்கும், நம்ம ஊர் மாதிரி இருக்காது.
ம் ரேட்ல எப்பட்றா
ஆனா
இப்போ தெலுங்கானா இருக்காங்க. இங்க எல்லாமே பிஜி எல்லாமே தெலுங்கானா இருக்கும் தான் இருக்கும். அதனால அவங்க சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நம்ம இங்க பழகிடுவோம். சொல்ல போனா சாப்பாடு சாப்பிட சாப்பிட பழகிடுவோம்.
பழகிருமா?
அவங்க
ஆனா வேற வழியே இல்லை, நம்ம ஊர்லாம் சம்பளம் இந்த அளவுக்கு கிடைக்காது ரொம்ப நாள் போச்சுன்னா.
கிடைக்காது. இங்க எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு மறுபடியும் இப்போ ஒர்க் ஃப்ரம் கிடைக்கும். இப்போ வேற ஒரு ஆஃபீஸ் போறப்ப இப்போ 20,000 வாங்குவாங்க, அடுத்த வருஷம் 28,000 30,000 வாங்குவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கப்ப இங்க இருந்து மறுபடியும் நம்ம சைடு மாத்திக்கிட்டா கொஞ்சம் சேலரி ஆகும்.
நம்ம
உங்களை மாதிரி ஓகே. இவன்லாம் பாவம் நைட் ஷிஃப்ட்டு, இவனுக்குலாம் கஷ்டம் இல்லையா?
நைட் ஷிஃப்ட் ஜாலியா இருப்பான் மகா.
ஜாலியா இருப்பியாடா?
பகல் அவனுக்கு எப்படின்னா எங்களுக்கு வந்து நைட் வந்து பகல், நைட் வந்து நைட்டு, அவனுக்கு வந்து நைட் வந்து பகல்.
ஆ
பகல்ல ஃபுல்லா இங்க தூங்குவான், நல்லா ரெஸ்ட் எடுப்பான்.
ம் அவன் என்ன 7 மணிக்கு ஒர்க் பார்த்துட்டு இருக்கிறியா?
அவங்க ஒர்க்கே 11 மணி தான்.
அவனுக்கு
எத்தனை மணி வரைக்கும்?
8:30 to 11.
8:30 to 11:30? ஐயோ ஏன்டா சிரிக்கிறீங்க?
8:30 11:30.
ஆ
நான் காலையில 10 மணிக்கு பாக்குறப்ப படுத்திருந்தேன்.
இல்ல இங்க வந்து என்ன
உனக்கு இப்போ உனக்கு எத்தனை மணிக்குடா ஸ்டார்டிங்கு?
எனக்கு 9 to 7.
9 to 7? ஃபுல்லா ஒர்க் பண்ணுமா தூங்கணுமா?
இல்லை இல்லை, ஒரு 3 3:30 வரையும் இருக்கும்.
2 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவான்.
அதுக்கப்புறம்
அப்படியா? ஆனா ஈஸி இல்லையா பாக்குறப்ப? அங்கிருந்து ஊர்ல இருந்து பாக்குறப்ப உங்க ஸ்டோரி எல்லாம் பார்த்தா ஜாலியா இருக்கிற மாதிரி.
அங்க வேலைங்கிறது வந்து இங்க வந்து ரொம்ப வந்து பெருசா வந்து நம்ம மேனுவலா ஒர்க் பண்றோம்ல அந்த மாதிரி இருக்காது.
ம் ம் ம்
நம்ம சிஸ்டம் ஒர்க்காக தானே எல்லாம் இருக்கும். அதனால வந்து பெருசா தெரியாது. இப்போ ராகேஷ் இதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தானா, கரெக்டாக காலைல 9 மணிக்கு போனால் 6 மணி வரைக்கும் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் ஃபுல்லாக வந்து மேனுவல் ஒர்க் இருக்கணும். இங்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்.
ம்
இன்னொன்று, இந்த வேலை முடிச்சிட்டோம், ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு, 1.5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா வேற கம்பெனி வந்து இங்கே ஓஎம்ஆர் ஃபுல்லாக நிறைய கம்பெனி இருக்கு.
ம்
ஓஎம்ஆர்ல நிறைய கம்பெனி இருக்கு.
ம் ம்
கம்பெனி நிறைய நமக்கு கிடைக்கும். அங்கே வந்து நமக்கு அந்த ஒரே ஆப்ஷன் தான். நீ ஒரு கம்பெனியில் வேலை செய்யணும்னா அதில் தான் நீ கடைசி வரைக்கும் வேலை செய்யணும்.
ம்
அப்படி இல்லைனாலும் ஒரு 5 கம்பெனி 6 கம்பெனி இருக்கும், அதுக்கு தான் நீ சுற்றி ஓடணும்.
ம்
ஆனால் இங்கேனா இப்போ கிட்டத்தட்ட எப்படியும் 60-70 கம்பெனிக்கு மேலே இருக்கும். இப்போ நாங்கள் இருக்க வெறும் இந்த ஓஎம்ஆர் ரோட்ல மட்டும்
ஆ ஆனா இங்க நிறைய இடம் சுத்தி எல்லாமே பெரிய பெரிய இடமா இருக்கு. எல்லாம் வர்றப்ப சேப்பாக்கம் பாக்குறேன்.
எல்லாமே பில்டிங் தான்.
காஸ்ட் தான். இப்போ ஐடியில் ஒர்க் பண்றதுனால அவங்க அவங்க காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்ம ஊர்ல ஒரு பரோட்டா 15 ரூபானா இங்க 20 ரூபாய்.
ஐயோ
சின்ன கடை இருக்கும், பெரிய கடை இருக்கும், டேஸ்ட் இருக்கும் அந்த மாதிரி.
ம் இல்ல இருந்தாலும் பிளேஸும் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு.
பிளேஸ் நிறையா இருக்கும்.
ஏன்டா சேப்பாக்கம் இருக்கு, இங்க என்ன சிஎஸ்கே அகாடமி இருக்கா?
சிஎஸ்கே அகாடமி இங்கே ஆப்போசிட்
அப்புறம் இங்க தான் ஒரு இந்தியன் பொண்ணு இருக்கு. நீங்க
ஆமா, இந்தியா. இந்த பொண்ணு பேர் கமலினி, மதுரையில பிளேயரு.
கமலிலி குணாலன் Mumbai Indians women's team coach under 19 ஆடி
அவங்க under 19 under 19
எல்லாமே இங்க சுத்தி சுத்தி தான் இருக்கு. அப்புறம் அந்த பல்லாபுரம் சந்தை, மெரினா பீச்சு எல்லாமே ஒரு ஃபேமஸான இடம் தான்.
பல்லாவரம் ஆமாம். இப்போ நாம இருக்கிற இடத்துல இருந்து இப்போ பீச்சே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, நம்ம பீச்சே பக்கத்துல தான், ஒரு 3-4 கிலோமீட்டர் தான் வரும்.
நீங்க தான் இன்னொரு பீச் சொன்னீங்கல்ல?
அக்கறை பீச் ஒன்று இருக்கு.
ஆ
அக்கறை பீச்சு, நீலாங்கரை, திருவான்மியூர், இது எல்லாமே அடுத்தடுத்து தான்.
ஆ
அப்படியே இதை தாண்டி போனால் பெசன்ட் நகர், எல்லாமே வரிசையாக தான் இருக்கு.
ஆ ம் நிறைய கண்டென்ட் இருக்க மாட்டேங்குது.
நம்ம அப்படியே போறதை பொறுத்து தான்.
வந்து எடுத்து எத்தனை நாள் எடுக்கலாம்?
இங்கெல்லாம் கண்டென்ட்ல எடுக்கணும், எடுத்துட்டே இருக்கலாமா, ஒரு 2
எடுக்கலாம், எல்லா நாளும்
எடுத்துட்டே இருக்கலாமா?
மாசம் எடுக்கலாம் தாராளமா கண்டென்ட் எடுக்கலாம்.
2 மாசமா?
2 மாசம்
சாப்பிட்றதுக்கு நிறைய இருக்க மாட்டிருக்கு, வெரைட்டி வெரைட்டி.
சாப்பிட்றதுக்குலாம் இங்க இந்த ரோட்ல நிறைய சாப்பிட்றதுக்கு நிறைய கடை இருக்கு.
என்டர்டைன்மெண்ட்டுக்கும் இருக்கு. அந்த அளவுக்கு நமக்கு காஸ்ட்டும் கொஞ்சம் செலவு.
ம் காசு கொஞ்சம் வேணும். பரவாயில்லோட ஒர்க்கு போயிட்டு அப்புறம் ஏதோ கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் வேணும்ல.
ஆமா ஆமா, அது ஒன்றுதான் நமக்கு என்டர்டைன்மெண்ட். வெளியே சுத்துறதோ எல்லாம்.
சும்மா வேலைக்கு போயிட்டு அப்புறம் இங்க இருக்க முடியாதுல்ல. அங்கிருந்து வந்து பார்த்துட்டு இதெல்லாம் பார்க்காம இருந்தா.
5 நாள் வேலை செஞ்சாலும் அந்த மீதி 2 நாளை என்ஜாய் பண்றதுக்கான எல்லா சோர்ஸும் இங்க இருக்கு.
ஆ ம்
இந்த ரோடுன்னு இல்லை, ஈசிஆரும் அப்படிதான், இந்த சென்னையே ஃபுல்லாவே அப்படிதான்.
ம் சரி ஓகேங்க. அடுத்தடுத்த வீடியோல வந்துட்டு இங்கே நல்லா நிறைய கண்டென்ட் இருக்காமா, அதெல்லாம் டிஃப்ரெண்டாகவும் இருக்கு. கேட்கறதுக்கே பயங்கரமா இருந்துச்சு, என்னடா இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மேலே போய் எல்லாம் சாப்பிட்றாங்க, அப்புறம் ஏன்டா பஸ் 2 அடுக்கு பஸ் வருது.
ஸ்கை டைனிங்
இங்க பாத்தீங்கன்னா சேப்பாக்கம் பீச் இருக்கு, அங்க சேப்பாக்கம் கிரவுண்ட் இருக்கு, நிறைய இருக்குங்க. ஃபுல்லா பல்லாவரம் சந்தை சொல்லிட்டே இருக்கானுங்க நிறைய கடைன்ட்டு, தொக்கு பிரியாணி அது இதுன்னு சொல்லிட்டு.
ஸ்கை டைனிங் கூட காசு போட்டோம்னா செம்மையா ஓடுங்க.
சரி, அடுத்தடுத்த வீடியோல வந்துட்டு அது எல்லாமே போஸ்ட் போடுறேன். மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்க, அடுத்து ஒரு நல்ல வீடியோல வரேன். Tata, bye bye.